நன்றி. வரவேற்புரை ஆற்றிட செந்தமிழ் திருத்தேர் தூய தமிழ் மா.
பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் இலக்கிய மன்றமும் செந்தமிழ் திருத்தேர் தூய தமிழ் மாணவர் இயக்ககமும் இணைந்து தமிழ்நாட்டில் இதுவரை எவரும் எத்தமிழரும் எத்தமிழர் தலைவரும் முன்னெடுக்காத ஒரு அரும்பெரும் பணியான இளையோர்களை கையகப்படுத்துதல், இளையோர்களை ஊக்குவித்தல் பணியான இத்தூய ஐந்து பேரை கொண்டு தொடங்கிய செந்தமிழ் திருத்தேர் தூய தமிழ் மாணவர் இயக்ககத்தை இணையதளம் எங்களை தமிழ்நாட்டு அரசிற்கு எடுத்துச் சென்றது. தமிழ்நாட்டு அரசில் தமிழ் வளர்ச்சித்துறையோடு நாங்கள் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு பல இயக்குனர் கதவுகளை நாங்கள் தட்டினோம். ஆனால் தட்டாமலேயே திறந்தே இருந்தது செந்தமிழ் சொற்பிறப்பில் வாய்ப்பாக அமைத்து தந்துள்ளது. நண்பர்களே, இத்தூய தமிழ் பயிலரங்கில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களே, எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டங்களில் தம் மறைமலையடிகள் மூலமாக ஐயா அவர்களுடைய கதவுகள் கதவினுள் புகுந்த நாங்கள் அவருடைய நெஞ்சில் புகுந்து இயக்கம் வளர வேண்டும் அல்லது தமிழ் குமுகம் செம்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதனை இது இது ஒரு எளிமையானதல்ல, இலகுவானதல்ல, ஒரு புரட்சி நிச்சயம் தான் முகாமின காரணம் என்று நாங்கள் சொல்லுவோம். அன்பர்களே, இத்தூய தமிழ் பயிலரங்கில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களே, இது
ஐயா ஐயா பதினொன்று ஐயா கொஞ்சம்
பேரும் உங்க மாவட்டம் சொல்லுங்க ஐயா கிட்ட.
திரும்பி இல்லைங்க, திரும்பி இல்லைங்க ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் திரும்பி இல்லைங்க அப்படியே ஐயா நேரா பாருங்க.
அம்மா, அங்க காட்சிப்படுத்துறவங்களுக்கு கொஞ்சம் இடையூறு ஏற்படுது, கொஞ்சம் இருங்க.
அம்மா இங்க பாரும்மா.
படிக்கின்ற வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. நம்முடைய பெற்றோர்கள் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறார்கள், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழும் சமஸ்கிருதமும் கிழக்கு ஆசியாவிலே சீனமும் இதுதான் உலகத்தின் மூத்த மொழிகள். இதில் சீன மொழி நம்மை விட ஐநூறு ஆண்டுகளுக்கு பிற்பட்டது. இந்த மொழிகளிலே சில மொழிகள் வழக்கிலே இல்லாமல் போய்விட்டு.
மலைக்கோட்டையிலிருந்து வந்த கியாபி அவர்கள் பாருங்க, ஒரு பெயருக்கு எவ்வளவு பெரிய ஒரு வரலாறு. அப்படிப்பட்ட கியாபி முத்தமிழ் காவலர் என்று இந்த தமிழக மக்களாலே அழைக்கப்பட்டவர் இல்லைங்களா? அப்படிப்பட்ட கியாப்பிற்கு பிறகு தமிழை அவர் எப்படி வளர்த்தார் என்று வேந்தரையாவுக்கும் மேலையிலே இருக்கிற அறிஞர் பெருமக்களுக்கும் நன்றாக தெரியும். பெரியாரால் பெயர் வைக்கப்பட்டு முத்தமிழ் காவலராலே முதலெழுத்து மாற்றப்பட்ட நான் மலைக்கோட்டையில் இருக்கிற கியாபேஸ்வரர் பெயரை மாற்றினார். இங்கே வேலூர் கோட்டையில் இருக்கிற வேந்தர் என்னை ஏற்றுக்கொண்டார் இல்லைங்களா? அதனால முத்தமிழ் காவலர் தொடங்கி வைத்த அந்த நிகழ்வை நான் நினைக்கிற போது இன்றைய நிலையிலே தமிழ்நாட்டிலே தமிழை காப்பாற்றக்கூடியவர் வேந்தர் என்பதனாலே ஏன் அவரை நாம் எல்லாம் மாணவர்கள் தாமிலே தமிழ் காவலர் என்று அழைக்கக்கூடாது? முத்தமிழ் காவலரை போல ஒரு தமிழ் காவலர் வேலூரிலிருந்து கிடத்திருக்கிறார். அதுவும் கோட்டை தான், இதுவும் கோட்டை தான் என்பதனாலே இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க வேந்தர் ஐயா அவர்கள் மிக புரட்சி, ஒரு கால புரட்சியை இங்கே ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஐயா அவர்களே, மிகப்பெரிய ஒரு தேவையை தமிழுக்கு ஐயா அவர்களுக்கு நான் கோரிக்கையாக வைக்கிறேன். தமிழுக்கான தேவையை இந்த நாட்டிலே அதிகப்படுத்த வேண்டும். தமிழுக்கான தேவை இருந்தால் தமிழுக்கான பணி அமைப்புகள் இங்கு ஏற்படும். தமிழ் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை ஏற்படும். இந்த அரசு முன்னெடுக்கிறதோ இல்லையோ, ஒரு ஒரு நடுவண் அரசு எடுக்காது, ஒரு மாநில அரசு எடுக்க வேண்டும். எடுக்கிறதோ இல்லையோ பல்வேறு பணிகள். ஆனால் உங்களை போன்ற வேந்தர்கள், உங்களை போன்ற தமிழறிஞர்கள், தமிழ் மீது பற்று கொண்டவர்கள், ஈடுபாடு கொண்டவர்கள் இது செய்ய முடியும். தமிழ் மீது ஒரு தேவை ஏற்படுத்துங்கள், ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துங்கள். இந்த மாணவர்களால் தாழ்வு மனப்பான்மையிலே தமிழ் படித்தால் நமக்கு வேலை கிடைக்காதா, தமிழ் படித்தால் நாம் உயர முடியாதா என்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு தனக்கு கீழே இருக்கிறவர்களை தான் பார்க்கிறார்களே தவிர தமிழால் மிக உயரத்துக்கு சென்ற பெரிய அறிஞர்களை இவர்கள் பார்ப்பதே கிடையாது. அப்படி பார்க்க வேண்டும். நிறைய தமிழரை படித்துவிட்டு இந்த உலகத்திலே மிகப்பெரிய அளவில் இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் இவர்களுக்கு அடிப்படை தளத்தை அமைத்து கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களுக்கும், முன்னேறிய தமிழர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த வகையிலே தனியார் நிறுவனங்களிலே கூட தமிழருடைய தேவையை ஏற்படுத்த வேண்டும். ஒரு தனியார் நிறுவனம் இருக்கிறது, அது பொருளை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் ஆங்கிலத்திலும் இந்தியிலும் தான் அந்த விளம்பர அந்த பதாகைகளும் விளம்பர செய்திகளையும் கொடுக்கிறார்கள். ஆனால் அதிலே தமிழ் இருக்க வேண்டும் என்று செய்யுங்கள் என்றால் அந்த நிறுவனத்திலே ஒரு தமிழ் மாணவனாவது வேலைக்கு சேருவான், ஒரு தமிழ் இளைஞனுக்காக அந்த நிறுவனத்திலே வேலை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை தமிழ் தேவைகளை இங்கே ஏற்படுத்த வேண்டும். இவர்கள் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அங்கெல்லாம் தமிழ் இருக்க வேண்டும், தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இன்றைய கோரிக்கை இல்லை, பல நாட்களாக தமிழக அரசிலே நான் வைத்திருக்கிற கோரிக்கை. அதன் வெளிப்பாடுதான் இப்படிப்பட்ட மாணவர்களை நாம் எங்கள் இயக்கத்திலே சேர்ந்து இது உருவாக்கினோம். இப்போது இந்த அமர்விலே இன்றைய பயிலரங்கம் ஒரு சிறப்பான பயிலரங்கம் என்று ஒரு செய்தியோடு தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். எப்பவும் ஒரு கூட்டம் நடந்தனா ஒரு தீர்வு வேணும், ஒரு கோரிக்கை வைக்கணும். ஒரு மாநாட்டில் தான் கோரிக்கை வைக்கணும்னு இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட வேந்தர்களெல்லாம் இருக்கிற அறிஞர் பெருமக்கள்லாம் இருக்கிற இடத்துல கோரிக்கை வைக்கிறது தவறு கிடையாது. ஆனால் இந்த பயிலரங்கத்திலே நான் கோரிக்கை வைக்கவில்லை, ஒரு செய்தியை உங்களோடு சொல்லி மகிழ்கிறேன். இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை இப்போது மிகப்பெரிய ஒரு பணியை தொடங்கி இருக்கிறது. அது எங்களை போன்றவர்களுடைய நெடுநாளை ஆசையை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறது இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை. நான் கூறினேன், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற திருக்கோயில்களுடைய வரலாறு, கல்வெட்டு வரலாற்றை எல்லாம் எழுத வேண்டும், அறிஞர்கள் எல்லாம் இந்த பொறுப்பை கொடுத்தார்கள். எனக்கு என் உள்ளத்திலே இருப்பது தமிழ் படித்த மாணவர்களுடைய முன்னேற்றம் தான். நான் அவர்களிடம் வைத்த கோரிக்கை, நீங்கள் தமிழ் அறிஞர்களிடம் அவர்களிடம் கொடுக்காதீர்கள். தமிழ் படித்துவிட்டு தமிழ் படிக்கிற எத்தனையோ மாணவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள், இந்த வாய்ப்பை அவர்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டேன். அவர்கள் உடனடியாக அதை பற்றி ஒரு கூட்டம் போட்டு கடந்த திங்கள் கடந்த திங்கள் ஒரு ஆணையர் அளவிலே அமைச்சர் அளவிலே கூட்டம் போட்டு கிராமப்புறங்களிலே ஊர் சிற்றூர் புறங்களிலே இருக்கிற கோயில்களை எல்லாம் இந்த வரலாற்றை எழுத சொல்வீர்களா மாணவர்களை என்று கேட்டார். நிச்சயமாக எழுத சொல்வேன். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சிற்றூர்களிலே ஊர்புறங்களிலே இருக்கிற சிறு சிறு தெய்வ வழிபாடு செய்யறாங்க. அந்த தெய்வ வழிபாடு அந்த கோயில்களுடைய வரலாறை மாணவர்கள் கையிலே ஒப்படையுங்கள். இந்த மாணவர்கள் எழுதி உங்களுக்கு கொடுப்பார்கள். மிகப்பெரிய களஞ்சியமாக தமிழக அரசிலே வெளியிடுங்கள் என்ற என் கோரிக்கையை இந்த அரசு ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டதனுடைய வெளிப்பாடு இன்றைக்கு மாவட்டத்துக்கு இந்த மேடையிலே இதை அறிவிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு மாவட்டத்திற்கு ஐந்து பேர், அந்த ஐந்து பேர் கூட இந்த கூட்டத்திற்கு இந்த பயிலரங்கத்திற்கு வந்திருக்கிற நூறு பேரிலே ஒரு மாவட்டத்துக்கு ஐந்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு பக்கத்துக்கு ஆயிரம் ரூபாய். நீங்கள் தூய தமிழிலே நீங்க தூய தமிழிலே எழுதி அந்த வரலாற்றை உங்கள் ஊரில் உள்ளூரிலே இருக்கிற கோயிலுடைய வரலாற்றை ஒரு பக்கம் எழுதி ஐந்து பக்கம் குறையாமல் எழுதணும். ஐந்து பக்கத்துக்கு ஐயாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் பத்து பக்கம் வரைக்கும் நீங்க எழுதுனா ஐயாயிரம் ரூபாய் தான். படங்களோட போட்டு கொடுக்கணும். இந்த பணியை இந்த இந்த மேடையிலே இந்த பயிலரங்களுடைய நிறைவு விழாவிலே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று வந்திருக்கிற மாணவர்கள், விருப்பம் உள்ள மாணவர்கள் உங்களுடைய பெயர்களை கொடுங்கள். நீங்கள் எத்தனை கோயில் வேணாலும், ஒரு கோயிலுக்கு ஐயாயிரம் ரூபாய். நீங்க பத்து கோயில் உங்க ஊர்ல இருந்தாலும் பைத்தஞ்சு ஐம்பது ஐம்பதனாயிரம் ரூபாய் நீங்கள் படிக்கிற போதே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். தமிழிலே தூய தமிழில் எழுதினால் தூய தமிழிலே எழுதினால் இந்த அரசும் உங்களை மதிக்கும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்பதை இங்கு நினைத்துக் கொள்கிறேன். அதே மாதிரி கடைசியா நிறைவாக ஒரு மனக்குமுறலை இங்கே நான் கொட்டி செல்ல வேண்டியிருக்கிறது.
தமிழுக்கென்று ஒரு தனி பல்கலைக்கழகம் உலகத்திலே ஒரே பல்கலைக்கழகம் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தான். அதை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் சொல்லக்கூடாது, ஏன்னா உலகத்திலேயே ஒரே பல்கலைக்கழகம் இருக்கிறதுனால தமிழ் பல்கலைக்கழகம்னா தஞ்சாவூர் தான். அப்படி இருப்பதனாலே புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இந்த மொழியினுடைய மேன்மையை கருதி, இந்த மொழி எவ்வளவு பெரிய மொழி என்பதை கருதி இதற்கு ஒரு தனி பல்கலைக்கழகத்தை தோற்றுவிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே தஞ்சாவூரிலே ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் பல கோடி ரூபாய் செலவிலே மேலிருந்து பார்த்தால் தமிழ்நாடு என்று தெரியும் அந்த அளவுடைய கட்டமைப்புடன் அதை உருவாக்கினார். என்ன நோக்கத்துக்காக உருவாக்கினார் என்றால், உலகத்திலேயே தமிழுக்காக தனி பல்கலைக்கழகம் வேறு எங்கும் இருக்கக்கூடாது, எதிர்காலத்திலே இது தமிழை வளர்ப்பதற்கு பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே வெளியிட்டார். ஆனால் அன்பர்களே, மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தித்தாளிலே நான் படித்தேன், தமிழ் பல்கலைக்கழகம் தள்ளாடுகிறதா? செய்தியுடைய தலைப்பு தமிழ் பல்கலைக்கழகம் தள்ளாடுகிறதா என்கிற சூழ்நிலை. அதை பற்றி அந்த கட்டுரையாளர்கள் எழுதியிருந்தார். தமிழ் பல்கலைக்கழகத்திலே அறுநூறு மாணவர்கள் தான் படிக்கிறார்கள். தொலைதூர கல்வி இப்போது இல்லை. அறுநூறு மாணவர்களே படிக்கிறார்கள். அந்த அறுநூறு மாணவர்களுக்கு முன்னூத்தி இருபத்தி ஐந்து பேர் பேராசிரியர்கள். ஒரு மாணவர் ஒரு தலைப்பை ஒரு பாடத்துல படிக்கிறார், அவருக்கு ஒரு பேராசிரியர். ஒரு மாணவருக்கு ஒரு பேராசிரியர், அவருக்கு மாதம் மாதம் சம்பளம். இப்படிப்பட்ட நிலை நீடித்ததனால் இன்றைக்கு சம்பளம் கொடுக்க கூட வழி இல்லாமல் எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்ட தமிழ் பல்கலைக்கழகம் இன்று தள்ளாடி கொண்டிருக்கிறது என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது இல்லைங்களா? தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு அப்படிப்பட்ட நிலை.
மொழி அது அகழ்வாராய்ச்சியிலே சொல்லிவிட்டார்கள் என்பதனாலே நீங்களெல்லாம் தமிழை மிக ஆழமாக கற்று பயனடைய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.